ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்னோட அவுட்ஃபிட் இன்னைக்கு இதுதான். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. பூ வைக்கல, பூ போற வழியில வாங்கி வச்சுக்கலாம்னு விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் இனிய ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எல்லா வளமும் பெற்று எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. வாங்க இன்னைக்கு எல்லாம் கோயிலுக்கு கிளம்பிட்டோம், வாங்க பார்க்கலாம். போயிட்டு வந்து சமைச்சு அந்த வீடியோ வரும், அதையும் பாருங்க. என்னோட அவுட்ஃபிட் இன்னைக்கு இதுதானுங்க. ஸ்ரீநிதியோட அவுட்ஃபிட் காட்டுறேன் பாருங்க. இதான் ஸ்ரீநிதியோட அவுட்ஃபிட்டுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க, நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்க. ரொட்டேஷன் பண்ணி காட்டு. ஸ்ரீநிதிக்கு இந்த சுருட்டை முடி வந்து ரொம்ப மெயின்டைன் பண்ண முடியலையாமா, ரொம்ப சிரமமா இருக்காமா, அப்படி இப்படின்னு காலையில் ஒரே புலம்பல். சரி பாய் சொல்லிடு.
பாய்.
காலைல என்ன சாப்பிட போற?
இதோ கேக்லாம் காரில் போகிறப்ப சாப்பிட்றதுக்காக கேக் எடுத்துருக்கோம்.
காரில் போகிறப்ப சாப்பிட்ற கேக்கா? சூப்பர்.
அடுத்து ஸ்கூலுக்கு.
சரி ஓகே, கிளம்பலாமா?
திரும்படா, திரும்ப.
வேண்டாம், வேண்டாம். அப்பா கை தட்டுங்க. அது வேணும் வேணும் வேணும். ஹாய், கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். திருப்தியா சாமி கும்பிட்டோம், அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. அதுக்கு அடுத்த இனிய எல்லாத்துக்கும் ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள், அனைத்து உள்ளவங்களுக்கும் வாழ்த்துக்கள். அடுத்தது கோயில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். தேங்காய், பழம், சரடு. இன்னைக்கு பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். சரடு, மஞ்சள், குங்குமம், அப்புறம் வளையல் கொடுத்துருக்காங்க. வளையல் ஏற்கனவே நிறைய கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னைக்கு இதெல்லாம் நம்மளுக்கு இவ்வளோ ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே டேடி காமிச்சிருங்க.
ஹலோ.
கேக் சாப்பிட்ருக்காங்க. ஓகேங்க, ஓகே, bye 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 bye. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.